Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் கம்பு சாதமும் மொச்சக்கொட்டை குழம்பு செஞ்சுருக்கேங்க. இது அவரைக்கொட்டை குழம்புன்னு கூட சொல்லலாம். ரெண்டுக்குமே காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். Bangalore To Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. இந்த சாதத்துக்கும் இந்த மொச்சக்கொட்டை குழம்புக்கும் அவ்வளவு நல்லா இருக்குங்க. இதுக்கு டெய்லி கிராமத்தில் ஒரு ஒரு குழம்பு வைப்பாங்க. எல்லாமே தூக்கலாக இருக்கும், காரம் சாரமாக இருக்கும். இன்றைக்கி நான் இது காரசாரமான மொச்சக்கொட்டை குழம்பு தான் செஞ்சுருக்கேன். இப்போ பாருங்கள், இது ஊற வச்சுருக்கேன் கம்பை. ஒரு 10-15 நிமிஷம் ஊறினா போதுங்க. இதுக்கு நைட்டே வந்து இதையும் ஊற வச்சுட்டேன், அவரைக்கொட்டையும் ஊற வச்சுட்டேன். இப்போ நான் அவரைக்கொட்டை, அதாவது மொச்சக்கொட்டையை இதில் குக்கரில் சேர்த்து வேக வைக்க போகிறேன். உப்பு போடாமல் தான் நம்ம வேக வைக்கணும். ஏன்னா அது சீக்கிரம் வேகாது. உப்பு போட்டால் நல்லா வேகாது. அதனால் இப்போ கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு மட்டும்தாங்க இதுக்கு யூஸ் பண்ண போகிறேன். இப்போ நான் கட் பண்ணி வச்சுட்டு ஒரு பாத்திரத்தில் போட்டாச்சு. இப்போது இதுக்கு நீங்கள் குழம்பு மிளகாத்தூள் போட்டாலும் நல்லா தான் இருக்கும். நான் சாம்பார் தூள் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு இது போட்டு நான் வேக வச்சுட்டேன். இது நல்லா வேகணுங்க. அதாவது முக்கால் பதத்துக்கு வெந்த பிறகு தான் நம்ம நெக்ஸ்ட் ஸ்டெப்பு எடுக்கணும். அது என்னன்னு பாருங்கள் என்ன பண்ணுறேன்னு. இப்போ நான் தேங்காய் சில்லு சில்லாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ மிக்ஸி ஜாரில் சேர்த்திட்டேன். புளி ஊற வச்சது அதையும் நான் இதில் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இதில் சேர்த்திட்டேன். இப்போ தக்காளி பழம் ஒரு சின்ன பீஸ் 2 அதையும் நான் சேர்த்தியாச்சு. சேர்த்தி நல்லா அரைச்சி ஒரு பக்கம் எடுத்து வச்சாச்சு. இப்போ குழம்பு பாருங்கள், முக்கால் பதத்துக்கு தாங்க அந்த உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் ஆல்ரெடி வெந்துடும் சீக்கிரமாக. உருளைக்கிழங்கு முக்கால் பதத்துக்கு வேகும்போது நாம் இந்த மொச்சக்கொட்டையை சேர்த்திடணுங்க. அப்போ இந்த மொச்சக்கொட்டையும் அதுவும் ஈவனாக வெந்துடும். ஏற்கனவே நல்லா வெந்த மொச்சக்கொட்டை தான் இருந்தாலும் அது நல்லா செட் ஆகணும் அந்த மசாலில். நல்லா வெந்துருச்சுங்க. டேஸ்ட் அதாவது செக் பண்ணி பார்த்துட்டேன். இப்போ அரைச்சி விழுது, தேங்காய் விழுது, புளி தக்காளி பழம் போட்டது இதில் சேர்த்து நம்ம கொதிக்க விடணும். அது கொதிச்சுட்டு இருக்கட்டும். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு, சிம்பிளான குழம்பு தாங்க, டக்கு டக்கு டக்குன்னு செஞ்சிடலாம். அதே போல் கம்பு சாதமும் அவ்வளோதான். இப்போ தாளிப்புக்கு கடுகு, பூண்டு ஒரு 12 பல் பூண்டு, வெங்காயம் கொஞ்சம் நல்லாவே வெங்காயமும் பூண்டு போடணுங்க. இப்போ கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கணும். ஒரு 3 வரமிளகா போட்டு பெருங்காயத்தூளும் போட்டு நல்லா ப்ரௌனிஷாக வர வரைக்கும் நல்லா வதக்கிட்டு இதில் சேர்த்த வேண்டியது தாங்க. அவ்வளோதாங்க, குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
எந்த குழம்பா இருந்தாலும் சிம்மில் ஒரு 5 மினிட்ஸ் வைக்கணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ நான் தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு, கம்பில் இருக்கிற தண்ணியெல்லாம் வடிச்சிடுச்சு. இப்போ நான் அதை மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிக்கிட்டேங்க. அது கொர கொரப்பாக அரைக்கக்கூடாது, நைஸாக தான் அரைக்கணும். ஆனால் நர நரன்னு இருக்கணும். அதுதான் இதோடைய பதமே. இப்போ நான் இது எவ்வளவு இருக்குதுன்னு நான் பார்த்துக்கிறேன். இது நான் அளந்து பார்க்கும்போது 3.5 கிளாஸ் இருந்ததுங்க. 3.5 கிளாஸ் இருக்கும்போது இதுக்கு வந்து 7 கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டான். ஊற்றிட்டு ஒரு அரை கிளாஸ் தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றினா போதுங்க. நமக்கு கரெக்டான பதத்துக்கு இந்த இது வந்துடும். 7.5 கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேங்க. நல்லா கொதித்த பிறகு தான் மாவு போடணும். இப்போ நான் மாவு கொஞ்சமாக போட்டு திரும்பி எல்லாத்தையும் ஒன்றா கொட்டிட்டேன். அப்படி ஒன்றா கொட்டினா கட்டி பிடிக்காமல் இருக்குங்க. இது ஒரு டெக்னிக்கு. அதாவது நம்ம மொத்தமாக டக்குன்னு கொட்டினோம்னா நல்லா கட்டி இல்லாமல் ஆகிடும். இப்போ நம்ம கரைச்சிட்ருக்க வேண்டியது தான். ஒரு 5 மினிட்ஸ் 7 மினிட்ஸ்லேயே கெட்டி ஆகிடுங்க. அதனால் இது நல்லா வேகணும், அரிசி மாதிரியே வேகணும் இந்த மாவு. அப்போ தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா பச்சை வாசனை மாதிரி ஆகிடும். நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நல்லா வெந்திருக்குன்னு தெரிஞ்ச பிறகு நம்ம இதை ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். இந்த அளவு பதம் வரணுங்க. இப்போ இதை எடுத்து நம்ம பவுலில் மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. சூடெல்லாம் ஆறின பிறகு இன்னும் கெட்டியாயிடும். நம்ம இப்போ சூடாக சாப்பிட்டுட்டு அது மீதியெல்லாம் தண்ணியில் ஊற வச்சிடணுங்க ஒரு பாத்திரத்தில். காலையில் வந்து மோர் கம்பு சாதமாக சாப்பிட வேண்டியது தான். அதாவது மோர் கலந்து சாப்பிட்ணுங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும், வயிற்றுக்கு குளிர்ச்சியாக இருக்கும். Bangalore To Salem food சேனலுக்கு உங்கள் ஆதரவு தேவை. ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எல்லாருக்கும் ஷேரும் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். இது மாதிரி தெரியாதவங்க இதை பார்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியான மெத்தடில் நான் சொல்லி கொடுத்துருக்கேன்.